நம்ம கிராமத்துஸ்டைல்ல மொச்சை கொட்டை கருணைக்கிழங்கு காரக்குழம்பு தான் செய்ய போகிறோம். இந்த மொச்சக்கொட்டை கத்திரிக்காயோடு சேர்த்து செய்யலாம், உருளைக்கிழங்கோடு சேர்த்து செய்யலாம். எதில் மொச்சக்கொட்டை சேர்த்து செஞ்சாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானது கூட. இந்த மொச்சக்கொட்டை எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சதுமே பூண்டு நசுக்கி சேர்த்துருக்கேன். ஒரு 2 வெங்காயம் நான் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போது மஞ்சள் தூளும் சால்ட்டும் சேர்த்துட்றேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும் அப்படின்னா மஞ்சள் தூளும் சால்ட்டும் சேர்த்தா சீக்கிரமாக வதங்கிடும். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். 2 தக்காளியை நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியை வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி வரட்டும். இப்போது கட் பண்ணி வச்சுருந்த கருணைக்கிழங்கு நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மொச்சக்கொட்டையை நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் நான் வேக வச்சேன். இப்போ நம்ம வேக வச்ச அந்த மொச்சக்கொட்டையை கருணைக்கிழங்கோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அந்த ஊற வச்ச தண்ணி அதையும் இதிலையே சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வீட்டு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே காஷ்மீர் ரெட் சில்லி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு ஜீரக தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா மசாலா அந்த கிழங்குல கோட்டாகட்டும். இப்போ அந்த மொச்சக்கொட்டை வேக வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணி தான் நான் ஊற்றிருக்கேன். அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் ஊற்றிட்டு இப்போது எவ்வளோ தண்ணி வேணுமோ நம்ம ஊற்றிக்கலாம். நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். அதாவது 200 ml இருக்கும். இப்போ தட்டு போட்டு ஒரு 15 மினிட்ஸு மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுக்கலாம். சீக்கிரமாக வெந்துடும்.
குழம்பும் நல்லா சுண்டி வந்துருச்சு, காயும் நல்லா வெந்துருச்சு. இப்போ கொத்தமல்லி தூவிட்டு கடைசியாக புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். நான் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி நான் இதில் ஊற்றிருக்கேன். இன்னொரு 5 மினிட்ஸு குக் பண்ணிவிட்டு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான். நம்ம கிராமத்து ஸ்டைலில் கத்திரிக்காய் மொச்சக்கொட்டை சேர்த்து செய்கிற மாதிரி நான் கருணைக்கிழங்கும் மொச்சக்கொட்டையும் சேர்த்து செஞ்சுருக்கேன். இதே போல் செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.